சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே தற்போது ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நோயாளர்களுக்கான சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. தற்போது நியமிக்கப்பட்ட புதிய வைத்திய அத்தியட்சர் அவர்களின் நியமனத்திற்கு பின்னர் பல முறைப்பாடுகள் இங்கே எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. அவர்களால் எனக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அந்த விசாரணைகள் முடியும் வரை தற்போதைய வைத்திய அத்தியட்சரை தற்காலிகமாக அவரது கடமையை பொறுப்பெடுப்பதற்காக நான்.
இது இது வந்து இப்போ எங்களோட ஈ கோர்ட்டில் இருக்கிறது வந்து இது சம்மந்தமான இது வந்து நான் இப்போ மீடியாவுக்கு சொல்லக்கூடாது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் எம்பிபிஎஸ் படிச்சேன், மாஸ்டர்ஸ் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன். எனக்கு வேலை இல்லையென்றால் நான் வெளிநாடு போகிறதுக்கு தயாராக இருக்கேன். நான் எந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தையும் டிஃபெக்ட்ஸ் அடித்து அழிச்சவே நான் வர விடாமல்.
இல்ல இல்ல
சாவகச்சேரி வைத்தியசாலையில் என்ன நடக்கின்றது, நடந்த விஷயம் என்னன்னா வந்து ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில வைத்தியரே இல்லை. இந்த விஷயம் நடக்கேக்க அந்த அண்டு அந்த விஷயம் அந்த காணொளி வெளியிட்ட அண்டு எனக்கு இந்த விஷயங்களை பற்றி அங்கே இருக்கிற ஒரு ஊழியர் வந்து அனுப்பியிருந்தவர். அனுப்பி போட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்து வைத்தியசாலையில ஒரு வைத்தியருமே இல்லை என்ற பட்சத்துல வந்து அந்த அவசர சிகிச்சையை மேற்கொள்ற கூட ஆட்கள் இல்லாத பாதிக்கப்பட போறது வந்து பொதுமக்களாகிய நாங்கள். போராட்டங்களை மேற்கொள்ள எத்தனைக்கும் போது அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட உள்நாட்டுல மட்டுமல்ல வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் எக்கச்சக்க பேர் வந்து யாழ்ப்பாணத்துல இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கு, இதை பற்றி சொல்லுங்க, இதுக்கான தீர்வுகளை வழங்குங்க. வைத்திய தொழில் என்பது புனிதமான தொழில், ஒரு நடமாடும் தெய்வங்கள் வைத்தியர்கள் என்று சொல்லுவோம். ஏன்னா வந்து ஒரு உயிரை காக்க போறது அவையில் தான். ஆனா அப்படி ஒரு பதவியில இருக்க ஒரு மருத்துவரால ஒரு உயிர் பிரியாம இருக்க வேணும். தனிப்பட்ட ஒரு பிரச்சனையை வச்சு பொதுமக்களோட வாழ்க்கையில விளையாடுறது வந்து மிக பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களா வந்து யாழ்ப்பாணத்துல பேசு பொருளா காணப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் கதைக்க போறோம். நான் கதைக்கிறேன் தவிர பார்க்குற நீங்கள் வந்து கணக்கு பேர் இது சம்பந்தமா வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தவ, இதை தம்பி உங்கள் வலையொலி பதிவேற்றம் செய்து சமூகத்துக்கு வெளிக்கொண்டு வாருங்கள், சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடப்பது சம்பந்தமான விடயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள், அப்படி வந்து கணக்க கொமெண்ட்ஸை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு அது சம்பந்தமா தான் கதைக்க போறேன். என்ன நிலவரம் நடக்குது, இது மட்டும் என்ன நடைபெற்றது சம்பந்தமா வந்து என்னுடைய கருத்துக்கள் சரி, நான் அறிந்த கருத்துக்களை வந்து இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நடந்த விஷயம் என்னன்னா வந்து ஜூன் மாதம் பதினாலாம் தேதி மத்திய சுகாதார அமைச்சினால சாவகச்சேரி வைத்தியசாலையில வந்து ஒரு வைத்திய அத்தியட்சரா ஆர் அச்சுதன் அவர்கள் வந்து பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட காணொலி தான் கடந்த இரண்டு நாட்களா வந்து எல்லா மக்களாலையும் பகிரப்பட்ட காணொலி. அவர் பணிக்கு வந்த பிறகு அவர் சாவகச்சேரி வைத்தியசாலையில தான் கண்ட விஷயங்களையும் அது அங்கே இருக்கிற பிரச்சனைகளையும் வந்து தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளையும் வந்து சமூக வலைத்தளம் ஊடாக வந்து வெளியில ஒரு காணொலியா வந்து பகிரப்பட்டது. அப்படி பகிர்ந்த பிறகு அங்கே இருக்கிற வைத்தியர்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வைத்தியர்கள் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில பணிபுரிந்து கொண்டிருந்தவர். அவர் வியாழக்கிழமையிலிருந்து இதுவரை காலமும், இன்றைக்கு நான் சனிக்கிழமை விடிய இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன், இதுவரை காலமும் வந்து அவையில் வந்து பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கிறோம். அதனால வந்து அந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில வைத்தியரே இல்லை. அந்த இருபத்தைந்து வைத்தியர்களும் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில இருக்கிறதா வந்து தகவல்கள் கிடைக்கப்பட்டிருந்தது. இந்த விஷயம் நடக்கேக்க அந்த அண்டு அந்த விஷயம் அந்த காணொளி வெளியிட்ட அண்டு எனக்கு இந்த விஷயங்களை பற்றி அங்கே இருக்கிற ஒரு ஊழியர் வந்து அனுப்பியிருந்தவர். இப்படி விஷயங்கள் நடக்குது, இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க, நீங்கள் பகிர்ந்து கொள்ற மூலியமா வந்து கணக்க பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிய வரும், கட்டாயம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கன்னு எனக்கு அனுப்பினவர். இது வந்து வளமையாவே இப்படி யாழ்ப்பாணத்துல ஏதாவது விஷயம் நடக்க இன்னும் ஒரு இடத்துல இருந்து நண்பர்கள் மூலியமா வரும், அப்படி இல்லாட்டி எங்களுடைய காணொலிகள் பார்க்கிறவர் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது இதை பகிர்ந்து கொள்ளுங்கண்டு. இப்போ கட்டாயம் நாங்கள் சிலவெல்லாம் அந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வோம். அது மாதிரி தான் அந்த ஊழியர், அங்கே வேலை செய்கிற ஒரு ஊழியர், அவருடைய பெயர் குறிப்பிட நான் விரும்பல. அப்படி குறிப்பிடும் பட்சத்தில் வந்து அவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் என்ற காரணத்தினால அவருடைய பெயர், அவருடைய எதிர்காலம் கருதி வந்து நான் அவருடைய பெயர் வந்து இதில் குறிப்பிட விரும்பல. அவர் வந்து எனக்கு அந்த அவருடைய காணொலி பதிவுகளை வந்து அனுப்பியிருந்தவர். அனுப்பி போட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்து, அவர் வந்த பிறகு வந்து இந்த வைத்தியசாலையில கணக்க விஷயங்கள் நடைபெற்றிருக்கு, மூடப்பட்டிருந்த கணக்க பகுதிகளை அவர் திறக்க செய்திருக்கிறார், அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார் என்று அந்த ஊழியர் மூலியமா வந்து குறிப்பிடப்பட்ட விஷயம். அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் விஷயத்தை வந்து அந்த ஊழியர் வந்து என்னோட பகிர்ந்து கொண்டவர். இவ்வளவு காலமும் சாவகச்சேரி வைத்தியசாலை இப்படி இப்படித்தான் இருந்தது. அவர் வந்து அந்த காணொலிகளில் குறிப்பிட்ட விஷயங்களும் வந்து உண்மை, நீங்கள் இதை கொண்டாங்க, அவர் வந்த பிறகு வைத்தியசாலை கொஞ்சம் நெறிப்படுற மாதிரி இருக்கு, ஆனாலும் இதுக்கு எதிராக வந்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை அவையில் மேற்கொண்டிருக்கணும் என்று சொன்னவர். மற்றது அவர் புகைப்படம் எல்லாம் அனுப்பியிருந்தார். அந்த புகைப்படங்களை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு வைத்தியசாலையில வந்து இருபத்தைந்து வைத்தியர்கள் இருந்தும் அந்த இருபத்தி ஐந்து வைத்தியர்களும் வந்து பணியிலே இருக்காம தாங்கள் வந்து பணி செய்ய மாட்டோம், அதுக்கு ஒரு முடிவெடுக்க மட்டும் நாங்கள் பணிக்கே வர மாட்டோம் என்று சொல்லி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். அப்படி ஈடுபடும் பட்சத்தில் வந்து பாதிக்கப்பட போறது வந்து பொதுமக்களாகிய நாங்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே தான் பாதிக்கப்படுவினோம். குறிப்பாக ஒரு சாவகச்சேரி ஆண்டியில ஒரு பகுதியில் ஏதாவது விபத்து ஏற்பட்டா, இல்லாட்டி அவசரமாக ஏதாவது உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டால் வந்து உடனே பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரி சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு தான் கொண்டு போவினோம். இப்படி வந்து வேலை நிறுத்தத்தில் இருக்கே வைத்தியசாலையில ஒரு வைத்தியருமே இல்லை என்ற பட்சத்தில் வந்து அந்த அவசர சிகிச்சையை மேற்கொள்ற கூட ஆட்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக காணப்படும். சில வேளை உயிர் போகக்கூடிய சாத்திய குணங்களும் ஏற்படக்கூடிய மாதிரி இருக்கு. கணக்க விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி அவர் அந்த பதிவுகளை மேற்கொண்ட பிறகு அவருக்கு ஆதரவாக வந்து கணக்கு பேர் வந்து அந்த இடத்துக்கு போயிருந்தவ, அந்த இடத்துக்கு போய் போராட்டங்களை மேற்கொள்ள எத்தனைக்கும் போது அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட இதுகளும் இருக்கு. அதோடு இன்று காலை வந்து அந்த வைத்தியசாலைக்கு அமைச்சர்களும் சென்று விஜயம் செய்ததை வந்து காணொலிகள் மூலியமா வந்து கவனிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இரு தரப்புல இருந்தும் காணொலிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இன்றைக்கு காலையில ஆர் அச்சுதன் வைத்தியர் அவர்கள் வந்து வெளியிட்ட காணொலிகளை வந்து நீங்கள் இதை தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவரும் அவருக்கு என்ன கருத்துக்களை வந்து கடைசியாக சொல்லியிருக்கிறார்ன்றதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த காணொலி எடுக்கிறதுக்கு முன்னால நான் அவருடைய முகப்புத்தகங்களை வந்து பார்த்து கொண்டேன். அவர் குறிப்பிட்டிருக்கிற விஷயம் வந்து எனக்காண்டி வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வாங்க, இரு இரண்டு தரப்பையும் வச்சு கதைச்சு அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான வழிமுறையை எடுங்க என்ற விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்து கொண்டவர் அவருடைய முகப்புத்தகத்தில். அப்புறம் கடைசியாக இரண்டு மணித்தியாரத்துக்கு கூட அந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்னை பொறுத்த மட்டும் வைத்திய தொழில் என்பது புனிதமான தொழில். ஒரு நடமாடும் தெய்வங்கள் வைத்தியர்கள் என்று சொல்லுவோம். ஏன்னா வந்து ஒரு உயிரை காக்க போறது அவையில் தான். இப்போ கடவுள் வந்து கண்ணுக்கு ஒருத்தருமே வந்து பார்த்திருக்க முடியாது. ஆனா கண்ணில் காணக்கூடிய ஒரு தெய்வம் வைத்தியர் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் எல்லா உயிர்களையும் வந்து காக்கிறதுக்கு அவையெல்லாம் நடமாடும் ஒரு தெய்வங்களா கருதப்படுறோம். ஆனா அப்படி ஒரு பதவியில இருக்க என்றைக்குமே வந்து மக்களிட நலனை எதிர்பார்க்கணும். ஒரு மருத்துவரால ஒரு உயிர் பிரியாம இருக்க வேணும். உள்நாட்டுல மட்டுமல்ல வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் எக்கச்சக்க பேர் வந்து யாழ்ப்பாணத்துல இந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கு, இதை பற்றி சொல்லுங்க, இதுக்கான தீர்வுகளை வழங்குங்க, அந்த வைத்தியர் சரியான ஒரு பாதையில போய் கொண்டிருக்கிறார், அவர் சொல்ற எல்லாம் உண்மை என்ற மாதிரி கணக்க விஷயங்களை வந்து சொல்லி கொண்டிருந்தவ கணக்க பேர் வந்து இந்த விஷயம் வந்து என்ன மாதிரி போகுது என்றதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு விடிய நடந்த கலந்துரையாடல வந்து கவனிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. தொடர்ந்து இந்த வைத்தியர்கள் வந்து பணிப்புறக்கணிப்புல இருந்தா ஏனைய நீதியை முடக்கி போராட்டம் செய்வன்றதை வந்து சொல்லியிருக்கணும். அந்த விஷயங்களையும் காணொலி வாயிலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எது எப்படியோ தனிப்பட்ட ஒரு பிரச்சனையை வச்சு பொதுமக்களோட வாழ்க்கையில விளையாடுறது வந்து மிக பாரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்றுதான் இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதைத் தொடர்ந்து அந்த நடந்த காணொலிகளை பாருங்க. அதோட மட்டுமில்லாம இந்த விஷயம் வந்து இன்னுமே முடிவுக்கு வரையில, இந்த விஷயத்துக்கான தீர்வு வந்து இன்னுமே கிடைக்கப்பெறவில்லை. நாளை நாளண்டைக்கு இன்னும் இந்த பிரச்சனை பெருசாக வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் வழங்கப்படலாம். வெகு சீக்கிரமாக இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கொண்டுபட வேணும். தீர்வு கொண்டு வந்து வழமை போல அந்த சேவைகள் எல்லாம் வர வேணும் என்று நானும் எண்ணிக்கொள்கிறேன், நம்பிக்கொள்கிறேன். வரும் என்ற பட்சத்தில் கட்டாயம் நீதி கிடைக்கப்பட வேண்டும், குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட வேண்டும் என்றதை வந்து நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன்.
இது இது வந்து இப்போ எங்களோட ஈ கோர்ட்டில் இருக்கிறது வந்து இது சம்மந்தமான இது வந்து நான் இப்போ மீடியாவுக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காண்ட ஒரு அசோசியேஷனில் வந்து ரைட்டர், எழுத்தாளர். அதோட ஸ்ரீலங்கன் கான்ஸ்டியூஷன், அதாவது எங்களோட அரசியல் ஜாப் இருக்குது தானே, அதில் எனக்கு தெளிவான இருக்குது. நான் என்னத்தை நினைக்கிறேனோ அதை நான் சொல்கிற உரிமை இருக்குது, அடிப்படை உரிமை இருக்குது. அந்த உடிப்படை அடிப்படை உரிமையில் நான் சொல்கிற ஒருத்தரையும் பாதுகாப்படையில, நான் ஒரு பொய்யும் சொல்லல. அது கோர்ட்ஸுக்கு வேண்ட போகட்டும், கோர்ட்டில் மாதிரி தீர்மானிக்கணும். சனம் தாராளமாக வடிவாக அதில் போய் கோர்ட்டில் தீர்மானிக்கும். என்ன நடந்தது சனம் கம்ப்ளைண்ட் பழக்கம். ஒரு நான் கேட்குற முழுக்க ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், அதாவது வந்து ஒரு சுதந்திரமான ஆணைக்குழு அமைச்சு சனத்தின் பாதிப்பு வராம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒன்றை இவ செய்வினமேனு சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து சனத்துலேருந்து தாராளமான கம்ப்ளைண்ட் போகும். முழு கலர் அது உதாரணத்துக்கு கேசரன் ஐயா பயமெல்லாம் சொல்றேன், அவர் பிளவிட்டவர் அடித்த கடிதத்தை கூட மூடிட்டான். அது அப்படியான விஷயங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா தான் சயம் பயமெல்லாம் வெளியால் காய்ச்சி கொண்டு இருக்குது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் எம்பிபிஎஸ் படிச்சேன், மாஸ்டர்ஸ் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன். எனக்கு வேலை இல்லைண்டா நான் வெளிநாடு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போட்டேன், பிஏ பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி போறோம்னா நாங்கள் இவ்வளோ வந்திருக்க மாட்டோமே.
எனக்கு போல நான் யோசிக்கிறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நான் யாழ்ப்பாணத்தில் வந்து வேறு ஒன்று வச்சேன்.
உங்களே பிரதேசத்துக்கு வரணும். கண்டிப்பா
நான் எந்த கடிதம் இதை வடிவாக கேட்டுக்கணுங்க, எந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தையும் டிஃபெக்ட்ஸ் அடித்து அழிச்சவே நான் வர விடாமல். அதுக்கப்புறம் நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போய்த்தான் இந்த கடிதத்துக்கு அப்பாயின்மெண்ட் தந்து வந்த பிறகு இவ்வளவு ஆக்கள் எல்லாம் செட் பண்ணி டாக்டர்ஸ் எல்லாம் செட் பண்ணி தங்களுக்குள்ளேயே ஒரு இது ஒன்று இது ஒரு மருத்துவ மாபியா வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும்.
கண்டிப்பா.
நான் படித்தது இந்த பாஸ் பண்ணது இந்த வரைக்கும் ஒரு நாளுமே ப்ரைவேட் செஞ்சதில்லை. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், முன்னுக்கு இருக்கிற ரெண்டு ஹாஸ்பிட்டல் பெரிய இதெல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற ரெண்டு சாமான கழட்டி விடுறது, எக்ஸ்ட்ரா இல்லைன்றது, அங்கே போய் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. அது என்னால் கொடுக்கலும், சில பேரால் கொடுக்கலும். ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தொழிலாளிக்கு வந்து ஒரு டெஸ்ட் இதையும் போட்டு போட்டால் அது கஷ்டப்பாகும். யாழ்ப்பாணத்தில் அனுப்பி விடுறது இது ஒரு மாஃபியா. உதாரணத்துக்கு முருகனை காட்டுன்னு சொன்னால் காட்டல, அப்போ என்ன நாங்கள் எல்லாம் போய் கும்பிடுறோம். அது மாதிரி இது சில விஷயங்கள் வந்து அவரால் போய்தான் கண்ணுக்கு தெரியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், கண்ணுக்கு தெரியாது. காத்தடிக்கு ஒருத்தருக்கு தெரியல தானே. அந்த மாதிரி இதை வேற ஏதாவது கேட்கறேன்னா சொல்லுங்க. அவ்வளோதான்.
நேற்றைய சம்பவம் என்ன மாதிரி சார்?
நேற்றைக்கு இல்லை, முந்தினாத்து வந்து எங்களோட ப்ரொவின்ஷியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து ஒரு கடிதம் எழுதி கொண்டு வந்தவர். இன்னொரு எம்எஸ் விட வேணும்னு சொல்லி என்னை வந்து வெரைட்டி போஸ்ட் பண்ணி வெளியே போகணும்னு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட அத்தாரிட்டி வந்து எனக்கு திருப்பி என்ன திருப்பி ரீஅசைன்மெண்ட் பண்ணணும் கொழும்புக்கு அல்லது வேறு எங்கேயா போக சொல்லி கடிதம் அடிக்கணும். உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு நடைமுறை தானே. அதை நான் கேட்டேன். நான் அப்போ அதுக்கு பிறகு அதுக்குரிய கடிதம் ஒன்றும் இல்லை. இவ என்ன மாற்று மாத்துன்னு கேட்ட கடிதங்கள் மட்டும் தான் இருக்குது. அதோட நான் கொழும்புல அடிச்சு எனக்கு அப்பாயின்மெண்ட் சார் மேட்ட கேட்டேன். அவர் சொன்னேன், இது வந்து நாங்கள் கொடுத்த அப்பாயின்மெண்ட் மாத்திர உரிமை எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, அதால நீங்கள் அங்கேயே இருங்கோ, எங்கள்கிட்ட கடிதம் வந்தால் போங்க. அதால தான் நான் அப்படியே இருக்கிறேன். அப்பவே கடிதம் ஒன்று தந்தால் பொதுமக்களுக்கும் விருப்பம்னு சொன்னால் நாங்கள் போயிருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லை.
போயிடலாம் விடிய
ஆப்ரேஷன் தியேட்டர் காட்டி பதினாலு வருஷம் இது ஒரு நாளுமே திறவடையில வந்து மூன்றே மூணு நாள்ல திறந்து நான் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்கணும்.
தெரியும்.
வடிவா வேலையெல்லாம் இவையெல்லாம் வந்து வேறு மாவட்டங்கள்லேருந்து வர்றது, வேலைங்கிறது பத்து நாள் அஞ்சு நாள், மிச்சம் இருபத்தஞ்சு நாள் போடுறது, ஃபுல் ஓட்டி எடுக்கிறது. அதுக்கு நான் இவைக்கு நான் ஒன்றுமே செய்யலை, கடிதம் அடிக்கல ஒன்றுமே இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் எட்டு மணிக்கு போய் பார்த்தேன்னா நேரம் இருக்கணும், போட்டோம் செய்யற இந்த கடமை. போய் பார்த்தேன், பதினொரு மணிக்கு போய் பார்த்தேன், அஞ்சு மணிக்கு போய் பார்த்தேன், இதை போய் பார்த்தேன். இருக்கிற நான் பார்த்து கொண்டே வந்தேன். நான் ஒரு கம்ப்ளைண்ட் எனக்கு வந்தால் நான் ஆக்ஷன் பண்ண சொல்லியிருந்தேன். நான் படிச்சது தானே, அது அதால நான் போய் பார்த்தேன். அது பார்த்தது தங்களுக்கு பிரச்சனையா இருக்கா. பதினஞ்சு வருஷமா ஒரு இது இது பதிமூணு பதினாலு வருஷமா உங்களுக்கு தெரியும். நீ ஒரு கடை ஒன்று திறக்க கதவு வேண்டுமா இல்லையோ? இல்ல. அதுக்காண்டி கதவு இல்லையான்னு சொல்லி பதினஞ்சு வருஷமா கடையை ஸ்டார்ட் பண்ணா இருக்கிறோமோ இல்லையோ? இந்த பில்டிங் கட்டின காசுல நானூறு மில்லியன் வந்தது, அதுல இருநூறு மில்லியன் தான் கட்டினது. மிச்ச காசு எங்கேன்னு போனா என்ன தெரியும், நீங்க தேடி பிடிங்க. அதுல இந்த பின்ன ஆபரேஷன் இதை திறந்து நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி வரைக்கும் இது ஃபுல்லா முடிஞ்சுது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நான் இங்கே இருந்தேன். நான் இங்க இருந்து அடிபட்டு நான் சொன்னா நான் செத்தாலும் பொடி யாழ்ப்பாணத்து இந்தியாவில் கொண்டு வரக்கூடாது, அவ்வளோ ஓர்மத்தெல்லாம் படிக்கிட்டு போனா நான் யாழ்ப்பாணத்துக்கு வரக்கூடாது, அவ்வளோ கஷ்டப்படுத்தினேன் என்ன. அதுக்கு பிறகு திருப்பி ஜோதினா இல்ல போய் யாழ்ப்பாணத்தை திருத்துவாங்கன்னு சொல்லி நான் வந்து நாற்பது கடிதம் இருபது அடிச்சிருக்கேன்.
சரி, உங்க செய்தாச்சா?
எல்லாருக்குமே பிள்ளை விட்டாக்கள கடிதம் காரணத்தை அவங்களும் அடிச்சினான். அந்த கடிதத்துக்கு காரணம் போடுவோம் வேண்டாம், அவன் கொப்பியெல்லாம் கொழும்புக்கு அனுப்பிட்டேன். அப்போ அவன் அங்கே பாப்பினான். இவ்வளோ யாழ்ப்பாணத்துக்குள்ளே வச்சு கொண்டு தான் இப்போ ஆனரகிஞ்சல வச்சு இந்த ஆட்சி நடத்துறது. இப்போ நான் அங்கேருந்து எனக்கு எனக்கு சப்போர்ட் அங்கே படிப்பிச்ச எனக்கு படிப்பிச்ச கண்ணசர்மார் வந்து எந்த விருப்பமாக இருக்குன்னா அங்கே இருக்கலாம் ஃபோர் பண்ணி கொண்டிருக்கேன். அது வந்து சரியான முறை. இங்கே நடக்கிற பிள்ளைகள் இருந்தால் கொப்பியில இவற்றை ஏன் நடந்ததுன்னு கேட்டுட்டு அந்த கொப்பியை அங்கே அனுப்பி கொண்டிருக்கேன். அப்போ அந்த கொப்பியலுக்கு வந்து அவ பதில் போடணும்ன்ற பயத்துல வந்து இப்போ எனக்கு இந்த ஆக்ஷன் எடுத்து கொண்டிருக்கேன்.
ஆன்சர்
அவையால் எடுக்கலான்னு தெரிஞ்சோன்னா இவர் கேசுரன் ஐயா வந்து எனக்கு முன்னால் டிஜிட்ட கால் பண்ணி சொன்னவர் இவனை விட வேண்டாம்னு. அதுக்கு பிறகு இந்த கடிதம் செக்ரட்டரி சைன் பண்ணினா பிறகு டிபெக்ஸ் அடிச்சு நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போய் ஹியூமன் ரைட்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பயத்தெல்லாம் திருப்பி சாவச்சேரி விட்டவ வந்தா பிறகு பிளான் பண்ணி டிபெக்ஸ் அடிப்பேன். சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு கடிதம் ஒன்று அடிச்சா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ல வந்து டிபெக்ஸ் அடிக்கலாம், நீங்கள் வெட்ட வேணும், அதுக்கு மேலே குட்டி சைன் வைக்கணும், சரிதானே?
யூஸ் பண்ணல.
அதான் முறை. இதை அந்த டிபெக்ஸ் அடிச்சு ஒழிச்சு என்ன அங்கெல்லாம் அனுப்பினது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா மூணு அஞ்சாறு நாள் பார்த்தேன்னா சரி வரையில என்னை கொண்டே ஒரு மூலையில் இருத்தி விட்டுருந்தோம். அது பிறகு நான் ஹியூமன் ரைட்ஸ்ல போய் கடிதம் கொடுத்தேன். கடிதம் கொடுத்து ரெண்டு நாள்ல படம் இருந்து கடிதம் எடுத்து வந்தேன்னா சாவச்சேரி போகணும். இப்போ இனி பார்க்கணும் வேண்டாம், டாக்டர்ஸ் குழப்பி விடுவோம்னு சொல்லி இங்கே ஒருத்தரும் இல்லை. மற்ற ஜேஎம்ஓ டாக்டர் இருக்கிறார், உங்களுக்கே தெரியும் அந்த வாசல் இருந்து இந்த வாசல் வரைக்கும் எவ்வளவு தூரம்னு சொல்லி. பின்னர் நாலு மணிக்கு பிறகு இந்த வாசலுக்கு பின்னால் ஒரு பொம்பளை பிள்ளை போய் அந்த ஜேஎம்ஓ டாக்டரை பார்க்கணுமோ, இந்த இதுல ஒரு குருவி காக்காம இருக்காது.
இல்ல இல்ல தூரம் இருக்கு
நான் ஒன்றுமே செய்யல. எனக்கு எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தது. எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் துணிஞ்சு என் ஃபேஸ்புக்கை போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் என் ஃபோன் நம்பரை போட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
கன அம்மா மாதிரி சொன்னவ இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை, கணவர் சொன்னவ ஐம்பதாயிரம் பண்ணணும் இருபதாயிரம் பண்ணணும். நான் அது ஒன்றுக்குமே ஆக்ஷன் எடுக்கல. ஏன்னா இன்ரைட்டிங் இல்லை தானே.
இந்த
ஜேஎம்ஓ ஐயா சொன்னான் இருபத்தி நாலு மத்தியானம் உங்களோட ஆஃபீஸ் வந்து முன்னுக்கு போடணும் சொல்லி அதை கடிதமாக அடிச்சு கொடுத்தேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு தூசணத்தால பேசி பிரச்சனைப்பட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன வந்து இங்கே எல்லாம் அடிச்சு இன்றைக்கும் போலீஸோட வந்து போலீஸ் உண்மையா வந்து பிளவிடையில. ஆனா இந்த கம்ப்ளைண்ட் எடுக்காம எனக்கு அடிச்சவற்ற கம்ப்ளைண்ட் எடுத்து இன்றைக்கு நான் அதை ஃபேஸ்புக்ல போட்டுட்டு நான் சொல்லி போலீஸ் சொல்றேன்.
அவன் இந்த கம்ப்ளைண்ட் எடுத்து
நான் ஃபேஸ்புக்ல போட்டதுக்கு எனக்கு வந்து அடிப்படை நான் வந்து ஸ்ரீலங்கா ஒரு எனக்கு பாதிக்கம் வரேன்னா நான் ஃபேஸ்புக்லையும் போடக்கூடாதுன்னு நான் சுவர்லையா போய் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறது.
வாயால உண்மையை பேசுறதுக்கு
எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி சனம் பார்க்கணும். இந்த இந்த ஆதங்கம் தெரியும் நான் ஓ இல்லாட்டி இந்த விஷயம் வழியால போயிருக்காது.
கண்டிப்பா அது பாக்குறது இவ்வளவு பேரும் வந்திருக்கோம்.
அப்ப வெளியால மறைக்கிறதுக்காண்டி ஆன்லைன் பில் ஆக்டின்னு சொல்றது வந்து போலீஸ்கார் வந்தது. அப்ப என்ன சொன்னா நானும் லோ படிச்சு கொண்டிருக்கிறேன், இப்போ அஞ்சு டிகிரி செய்துட்டு நான் எல்எல்எம் எல்எல்பி செய்து கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு தெரியும், எனக்கு இலங்கை சட்ட வரையும்படி எனக்கு கல நான் இந்த நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொல்ற உரிமை என்று எனக்கு இருக்குது. அதால நான் இந்த விஷயத்தை வந்து நான் அதில் சொல்லிக்கிறேன். நீங்க கோர்ட்ஸில் போங்க, நான் கோர்ட்ஸில் போய் சொல்லிக்கணும் சொல்லி அதுக்கும் பார்த்தவே. அதுக்கு பிறகு இன்னொரு எம்எஸ் இருக்க கேட்டவே போலீஸ்காரன் சும்மா தான் காய்ச்சி பார்த்தவே. நானும் உடன்படிக்கை வந்தேன். இன்னொரு எம்எஸ் வேணுமாட்டா இன்னொரு ரூம்ல இருக்க சொல்லி சொன்னேன் நான். அவரும் அதுக்கு தான் பக்கத்துல இருக்கிற பிரச்சனையில நீ வேலையை செய்யணும்னு சொல்லி என்னோட சீனியர் தான். பட் அவர் வேற பர்பஸுக்காக நீங்க வந்தவர் எல்லாருக்குமே சாமி ஹாஸ்பிட்டலுக்கு என்ன சார் சரிதான், அவர் வந்தவர். அப்புறம் அவருக்கும் இடம் கொடுத்தேன். அதே போல பத்திரன சார் வந்து அந்த புத்தகம் ஒன்றை கேட்டவர், அதாவது வந்து எம்எஸ் பதிகிற புத்தகம் ஒன்றை கேட்டவர். அந்த புத்தகத்தை காணையில். இப்போ திடீர்னு என்ன வந்து என்ன புத்தகம் கொண்டான்னு சொன்னா காணையில். என்னோட தான் தந்தைவர் சொன்னா நான் பார்த்தேன்னா சரி பார்த்தா காணையில். அப்போ பதட்டம் எல்லாம் வந்து அச்சுறுத்தைக்கு அப்போ நான் சொன்னா புது புத்தகம் ஒன்றை போட்டு அதில் எழுதுவோம். புது புத்தகத்துல என்ன சைன் பண்ண சொன்னேன். அப்படி சும்மா ஒரு ஆள் வைப்புறுத்தியெல்லாம் இதில் சைன் பண்ணி இதில் சைன் பண்ணி அது எனக்கு சைன் பண்ண எனக்கு மேலே இருக்க ஆஃபீஸர் நீங்கள் தானே சைன் பண்ணி கொண்டு அவர் சைன் வைக்கலாம்னு சொல்லி எனக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்து போலீஸை போட்டு என்ன தூக்குறேன்னு சொல்லி கொடுத்து போயிருக்கேன்.
கண்டிப்பா, எஸ் எஸ் எஸ்.
வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் doctor V P S P Pathirana அவர்களால் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் தற்போது நிலவுகின்ற அந்த நெருக்கடியான சூழ்நிலை சம்பந்தப்பட்ட அவரால் தெரிவிக்கப்பட்ட அந்த கருத்தை நான் தமிழிலே இங்கே கூறுகின்றேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே தற்போது ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே நோயாளர்களுக்கான சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. அந்த வைத்தியசாலையிலே வைத்திய நிபுணர்கள், வைத்திய அதிகாரிகள் தற்போது பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களால் தற்போதைய வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் ஆர் அச்சுதன் அவர்கள் சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது இந்த தற்போது அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் ஆர் அச்சுதன் அவர்கள் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி மத்திய சுகாதார அமைச்சினாலே இந்த வைத்திய அத்தியட்சகர்களின் கடமையை மேற்பார்வை செய்வதற்காக இங்கே நியமிக்கப்பட்டிருந்தார். உண்மையிலே அதுவரை அந்த வைத்தியசாலையிலே நான் இரண்டு முறை பல தடவைகள் அந்த வைத்தியசாலைகளுக்கு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரோடு சென்று பார்வையிட்டிருக்கின்றேன். அந்த வைத்தியசாலை குழாமினர், வைத்தியசாலை பணியாளர்கள் மிகச் சிறப்பான சேவையை அந்த பிரதேச மக்களுக்கு ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வைத்தியசாலையிலே பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, பல புதிய பிரிவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன, பல அபிவிருத்தி பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்திலே பல பிரிவுகள் திறக்கப்பட இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அவர்கள் நிறைய விடயங்களை அந்த பணியாளர்கள் மிக திறம்பட சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலே துரதிர்ஷ்டவசமாக தற்போது நியமிக்கப்பட்ட புதிய வைத்திய அத்தியட்சகர் அவர்களின் நியமனத்திற்கு பின்னர் அவரது நடத்தைகள், குறிப்பாக அங்கே இருக்கின்ற பணியாளர்களோடு சம்பந்தப்பட்ட அவர்கள் நடந்து கொள்கின்ற விடம் விடயம் சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் இங்கே எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. இரண்டு நாட்களுக்கு முதல் அந்த வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்களும் சில வைத்திய அதிகாரிகளும் வந்து என்னை சந்தி இங்கே சந்தித்திருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு அந்த வைத்தியசாலையிலே பணியாற்றிய கூடியதாக அந்த சூழல் உகந்ததாக இல்லை என்று எனக்கு தெரிவித்திருந்தார்கள். எனவே தாங்கள் அங்கே பணியாற்றுவதற்கான ஒரு உகந்த சூழலை ஏற்றி ஏற்படுத்தி தருமாறு என்னை கேட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயத்தை நான் மாகாண மட்டத்திலே இருக்கின்ற உயர் அதிகாரிகளுக்கும் மத்திய சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகளுக்கும் இந்த விடயத்தை அவர்களது கவனத்துக்கு நான் கொண்டு வந்திருந்தேன். அவர்களால் எனக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இவர்களால் தெரிவிக்கப்பட்ட முறைப்பாடுகள் சம்பந்தமாக ஒரு விசாரணையை மத்திய சுகாதார அமைச்சினாலே முன்னெடுக்கப்படும் என்றும், அந்த விசாரணைகள் முடியும் வரை தற்போதைய வைத்திய அத்தியட்சரை தற்காலிகமாக இந்த மாகாண பணிமனைக்கு இடமாற்றம் செய்வதென்றும், இந்த பிரச்சனை இந்த நெருக்கடி நிலை தீரும் வரைக்கும் தற்காலிகமாக இன்னொரு வைத்திய அதிகாரியை அங்கே வைத்திய அத்தியட்சராக நியமிக்கும்படியும் எனக்கு ஆலோசனையும் அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே நான் தற்காலிகமாக இன்னொரு வைத்திய அத்திய அதிகாரியரை டாக்டர் ரஜீவ் அவர்களை அந்த வைத்தியசாலைக்கு தற்காலிகமாக நான் நியமித்திருந்தேன். அவரது கடமையை பொறுப்பெடுப்பதற்காக நான் இரண்டு பிராந்திய சுகாதார சேவையில் பணிப்பாளருடன் இரண்டு தடவைகள் நான் அங்கே சென்றிருந்தேன். உண்மையிலே அந்த வைத்திய அதிகாரி புதிய வைத்திய அத்தியட்சருக்கு இந்த பொறுப்பை வழங்குவதற்காக. ஆனால் துரதிருஷ்டவசமாக இரண்டு தடவைகளிலும் தற்போது அங்கே இருக்கின்ற வைத்திய அத்தியட்சகர் அவரை தனது கடமையை பொறுப்பேற்பதற்கு அனுமதிக்கவில்லை. எனவே எனது கடமையை நான் செய்ய விடாது தடுத்தமைக்காக நான் அதற்குரிய முறைப்பாடை நான் இப்போது செய்திருக்கின்றேன். எங்களுடைய நோக்கம் யாரையும் குற்றச்சாட்டுவதல்ல. உண்மையிலே ஒரு விசாரணை, இதில் யார் சரி யார் பிழை என்று நான் இங்கே கூற விரும்பவில்லை. உண்மையிலே அந்த ஒரு விசாரணை முடிந்த பின்னர் தான் அதை சொல்லக்கூடியதாக இருக்கும், யார் சரி யார் பிழை என்று. ஆனால் எங்களுடைய தற்போதுள்ள நோக்கம் அந்த வைத்தியசாலையை ஒரு சுமூக நிலைக்கு கொண்டு வர வேண்டும், அங்கே சேவைகள் பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே தான் நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு முன்னெடுத்திருந்தோம். தற்போது மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து அந்த விசாரணை குழு வந்து தங்களுடைய விசாரணைகளை இன்று ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எங்களுடைய நோக்கம் நோயாளர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த நோயாளர்களுக்கு வளமையான சேவை திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் முன்னெடுக்கின்றோம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போ நீங்கள் இந்த காணொலி எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுவரை காலமும் இப்போ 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 நான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிற நேரம் மட்டும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடந்த சம்பவங்கள் என்ற கடைசி அப்டேட் மட்டும் இதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை காணொலிகள் மூலியமாக நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடனுக்குடனே நீங்கள் என்ன நடக்குதுன்றதை பார்க்கணுமெண்டா அந்த டாக்டர்கிட்ட ஃபேஸ்புக் வலைத்தளம் ஊடாக நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் என்னுடைய கருத்துக்களையும் சரி, எனக்கு தெரிந்த விஷயங்களையும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.